கண்ணெதிரே தோன்றினாள்.
ஆலகாலனே விடகண்டா ஞானரூபனே சிவகங்கா பூதநாதனே பாம்பேசா வேடநாதனே பரமேசா. ஆலகாலனே விடகண்டா ஞானரூபனே சிவகங்கா பூதநாதனே பாம்பேசா வேடநாதனே பரமேசா.
காசிநாதா காவலனே நீலகண்டா நெடுங்கடலே ராமநாத சாமியன பாவம் போக்கும் பரம்பொருளே. காசிநாதா காவலனே நீலகண்டா நெடுங்கடலே ராமநாத சாமியன பாவம் போக்கும்.
எப்பா லிங்கேஸ்வரா, இவ்வளோ வருஷம் கட்டி காத்த என்னோட லட்சியத்தையும் என் பொண்ணோட வாழ்க்கையையும் நீ தான்ப்பா காப்பாத்தணும். என் பொண்ணு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இதே இடத்துல என் உசுரை விட சொன்னா கூட நான் விட்டுறேன். ஆனா என் பொண்ணு வாழ்க்கையை சோதிச்சிடாதப்பா. சிவபெருமானே, உன்னோட கருணையே கருணைப்பா, உன்னோட கருணையே கருணை.
இவன் எதுக்கு இப்ப போன் பண்றான்? இவனோட போனை எடுத்தாலும் பிரச்சனை, எடுக்கலனாலும் பிரச்சனை. சொல்லு ரத்னம்.
அம்மா, நான் ஒரு முக்கியமான இடத்துல இருந்து பேசுறேம்மா. என் பொண்ணு அனிதாவுக்கு கேன்சர் கேன்சர் எந்த நோயும் இல்லம்மா.
ஒருவேளை அனிதா நடிக்கிறாங்கிற உண்மை ரத்னத்துக்கு தெரிஞ்சிருச்சோ? அதுவும் இப்போ ஏதோ ஒரு முக்கியமான இடத்துல வேற இருக்கேன்னு சொல்றான்.
அம்மா, அம்மா, லைன்ல இருக்கீங்களா?
என்ன சொல்ற ரத்னம்? இப்ப நீ எங்க இருக்க?
அம்மா, என் பொண்ணு அனிதா வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நேர்த்தி கடன் செலுத்துறதுக்கு சிவன் கோயிலுக்கு வந்திருக்கம்மா. அங்க பிரதர்சனம், அபிஷேகம் எல்லாம் பண்ணி நேர்த்தி கடனை முடிச்சிட்டு வந்து உட்கார்ந்திருக்கேன். அந்த லிங்கேஸ்வரர் என்னை கைவிடலம்மா.
ஏன் என் பொண்ணு ரொம்ப நாள் உயிரோட இருக்க மாட்டான்னு சொல்றதுக்கு அந்த டாக்டர் யாருமா? அவன் என்ன கடவுளா? அந்த டாக்டரே கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன்னு நூறு வயசு வரைக்கும் அவ தீர்க்க ஆயுளோட சந்தோஷமா இருப்பான்னு சிவபெருமானே சொன்ன மாதிரி அவர் மேல இருக்கிற பூவை கீழே விழ வச்சு என்ன ஆசீர்வாதம் பண்ணிட்டாருமா. இனிமே அனிதாவுக்கு எந்த குறையும் இல்லாம அவ நல்லா இருப்பாமா.
அனிதா நல்லாதான் இருக்கா ரத்னம், அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
சரிங்கம்மா, இப்ப நான் நேரா வீட்டுக்கு தான் வரேன், வந்துடுறேன்.
ஆ, ரத்னம் மட்டும் இப்ப இங்க வந்தானா எல்லா பிளானுமே கெட்டு போயிருமே. அவனை எப்படியும் இங்க வர விடாம தடுக்கணும். ஏதாவது சொல்லி சமாளிக்கலாம். ரத்னம், இப்போதைக்கு நீ இங்க வர வேணாம்.
என்னங்கம்மா?
நீ உன் வேலையை மட்டும் பாரு. நீ எப்ப வரணும் எங்க வரணும்னு நான் உனக்கு சொல்றேன்.
இல்லம்மா, நான் எதுக்காக சொல்றேன்னா,
இங்க பாரு, இந்த வந்து போய் இதெல்லாம் என்கிட்ட பேசிட்டு இருக்காத. நான் சொல்றதை மட்டும் நீ செய்.
இல்லம்மா நான் பிரசாதத்தையாவது கொடுத்துட்டு போயிடுறேம்மா, அதுக்காக வரேன்.
ரத்னம், சொல்றத புரிஞ்சுக்கோ. இப்ப நீ இங்க வர வேணாம். நான் கூப்பிடும்போது வந்தா போதும். அது மட்டும் இல்லாம இப்ப நாங்க எல்லாரும் வெளியில கிளம்பிட்டு இருக்கோம். நீ எப்ப தேவையோ அப்ப நானே உனக்கு ஃபோன் பண்றேன். அது வரைக்கும் நீ கொஞ்சம் அமைதியா இரு. நான் வச்சிடுறேன்.
எதுக்கு இந்த அம்மா நம்மள வர வேண்டாம்னு சொல்லுது? இந்த அம்மா பேச்சுல ஒரு பதட்டம் தெரியுதே, எனக்கு எதுவும் சந்தேகமா இருக்கு.
அப்பா, நான் கோர்ட்டுக்கு கிளம்புறேன். உங்களுக்கு டிஃபன்ல எடுத்து வச்சிருக்கேன். சாப்பிட்டு கரெக்டான டைமுக்கு சுகர் டேப்லெட்லாம் போட்டுக்கோங்க. அப்புறம் வழக்கம் போல வேலையா இருந்தேன் மறந்துட்டேன்லாம் காரணம் சொல்லிட்டு இருக்காதீங்க. பார்த்து பத்திரமா இருங்கப்பா.
சரிம்மா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ முதல்ல பார்த்து பத்திரமா போயிட்டு வாம்மா.
ம்.
அப்புறம் ஏம்மா லஞ்ச் பாக்ஸ் எடுத்துக்கிட்டியா? நான் மாத்திரை போட மறந்து போயிடுவேன்னு சொல்லிட்டு நீ லஞ்ச் பாக்ஸை மறந்துட்டு போயிடாத.
ஓஹோ, நான் கவுண்டர் போட்டா எனக்கே திருப்பி கவுண்டர் போடுறீங்களா? சரிப்பா, எனக்கு லஞ்ச் எல்லாம் வேண்டாம். நான் அங்கேயே கோர்ட்டு கேன்டீன்லேயே சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ சரிம்மா,
சரிப்பா, நான் கிளம்புறேன், டைம் ஆயிடுச்சு.
பத்திரமா போயிட்டு வா.
ம், போயிட்டு வரேன்ப்பா.
பாய்.
என்ன இது, நம்மள வீட்டை விட்டு வெளியே துரத்துனவங்க இப்ப எதுக்கு நம்ம வீட்டுக்கு வராங்க? ஒன்னும் புரியலையே.
அப்பா, அப்பா,
என்னம்மா
கொஞ்சம் வெளியே வாங்களேன், யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க. அப்பா.
என்னம்மா? வணக்கம்.
ஆ வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். உள்ள வாங்க, உள்ள வாங்க, வாங்க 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 வாங்க, உட்காருங்க.
ஆ
ஆ
கொடுங்க நீ. இந்தாங்க, வாங்கிக்கோங்க.
ம்
ஐயா உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. வராத ஆளுங்க திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்கீங்க. நீங்க சொல்லி அனுப்பியிருந்தா நானே வந்திருப்பேனே.
இத ஒரு ஆள் அனுப்பி உங்களை அங்க வர சொல்லி பேசுற விஷயம் இல்ல. நாங்களே முறைப்படி வந்து பேசினாதான் நல்லா இருக்கும்னு வந்திருக்கோம்.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமா கணேசன், சம்மந்தி உறவு முறையா இருக்கிறவங்கள நேர்ல வந்து பாக்குறது தானே முறை. அதான் ஊர் வழக்கமும் கூட.
சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்?
உங்களுக்கு அனிதாவை பத்தி தெரியும்னு நினைக்கிறேன். இது அனிதாவோட ஆசை. சிவாவுக்கும் சக்திக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு பார்க்கணும்னு அவ ஆசைப்படுறா. இப்போ நான் சொல்லும்போது உங்களுக்கு எப்படி அதிர்ச்சியா இருந்ததோ அதே மாதிரிதான் அனிதா சொல்லும்போது எங்களுக்கும் அதிர்ச்சியா இருந்தது. இன்னைக்கு சாயங்காலம் சக்திக்கும் சிவாவுக்கும் நிச்சயதார்த்தம் வச்சிருக்கோம். நீங்க கண்டிப்பா வரணும். வந்து கல்யாணம் முடிகிற வரைக்கும் நீங்க அங்கேயே தான் இருக்கணும். இத நேர்ல வந்து சொல்லிட்டு போலாமேன்னு தான் வந்தோம்.
ஆ அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் கணேசன், சொந்த பந்தத்துல சண்டை சச்சரவு வர்றதெல்லாம் சகஜம்தான். அதுக்காக அதை அப்படியே விட்டுற முடியாதுல்ல.
ஐயா, நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
நடந்த சில தப்புக்கு நானே மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சுத்தி வளைச்சு சொல்லாம நான் நேரடியாக விஷயத்த சொல்லிடுறேன். சக்திக்கும் சிவாக்கும் கல்யாணம் நடக்க போற அதே முகூர்த்தத்துல உங்க பொண்ணு காயத்ரிக்கும் சந்தோஷுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு முழு மனசோட சம்மதிச்சிருக்கோம்.
காயத்ரிக்கும் சந்தோஷ்க்கும் கல்யாணம் நடத்தி வைக்கணும்னு சொன்னதே அண்ணிதான்.
அதனால நீங்க எதையும் மனசுல வச்சுக்காதீங்க.
என்ன கணேசன், என்ன யோசிக்கிறீங்க?
இல்ல, திடீர்னு சொன்னதும் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல, அதான்.
இங்க பாருங்க, எதை பத்தி நீங்க யோசிக்காதீங்க. எல்லாமே நல்லபடியா நடக்கும். நீங்க மறக்காம அவசியம் வந்துடணும்.
ம்.
ஆ, சரி போலாமா?
நாம கிளம்பலாங்க.
ஆ.
சரிங்க கணேசன், நாங்க கிளம்புறோம்.
ஆ, நல்லதுமா. முதல் முறையா வீட்டுக்கு வந்திருக்கீங்க, டீ காஃபி ஏதாவது சாப்பிட்டு போலாமே.
எதுக்கு கணேசன் உங்களுக்கு சிரமம்? நாங்க கிளம்புறோம். இன்னும் நிறைய பேருக்கு சொல்ல வேண்டியிருக்கு. நாங்க வரோம்.
வரோம்,
சரிங்கம்மா, வாங்க வாங்க.
ம், வாங்க.
வரேம்மா.
கடவுளே, நான் உன்னை கும்பிட்டது வீண் போல, அதுக்கான பலனை நீ கொடுத்துட்ட. எங்க என் பொண்ணு சக்தியோட வாழ்க்கை கேள்விக்குறியாயிடுமோன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நல்ல வேளை கடவுளே, அவ வாழ்க்கை நீ காப்பாத்தி கொடுத்துட்ட. ஏமா, முதல்ல சக்திக்கு ஃபோன் போடுமா.
ஆ ஆ சரிங்கப்பா.
ஹலோ கல்யாணி.
அக்கா, கங்க்ராச்சுலேஷன்ஸ். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
ஏமா, முதல்ல போன் என்கிட்ட கொடுமா.
அப்பா நான் சொல்றேன்ப்பா.
இத நானே என் பொண்ணுகிட்ட சொல்றேன், கொடுமா.
இல்லப்பா. அப்பா.
அம்மாடி சக்தி,
அப்பா.
இப்பதாம்மா என் வயித்துல பாலை வாத்த மாதிரி இருக்கு. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேம்மா. இந்த நல்ல விஷயத்த நான் ஃபோன் பண்ணிருக்கும் போதே சொல்லிருக்கலாம்ல.
இல்லப்பா, சொல்லக்கூடாதுன்னுலாம் இல்ல. நானும் ஒவ்வொரு தடவையும் சிவா சார் கூட சேர்ந்து வாழ போறேன் வாழ போறேன்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். ஆனா அது எதுவுமே நடக்காம தள்ளி போயிட்டே இருந்துதா.
சரி விடுமா, காலையிலயாவது சொல்லிருக்கலாம்ல.
சொல்லிருக்கலாம்ப்பா. ஆனா ருத்ராமா நாங்களே நேர்ல போய் அவங்கள கூப்பிடுறோம், நீ எதுவும் சொல்ல வேண்டான்னு என்கிட்ட சொல்லிட்டாங்க. அவங்க பேச்ச என்னால மீற முடியல, அதான் உங்ககிட்ட சொல்ல முடியல. அப்பா, நீங்களும் கல்யாணியும் கண்டிப்பா வந்துடணும்.
நிச்சயமா வந்துருவோமா. உன்னோட நிச்சயதார்த்தத்துக்கும் கல்யாணத்துக்கும் நாங்க இல்லாம எப்படிமா? கண்டிப்பா வந்துடுறோம்.
சரிப்பா.
சரிம்மா, வச்சிடுறேன். இந்த பாரு கல்யாணி, நீ கோர்ட்டுக்கெல்லாம் போக வேண்டாமா.
அப்பா, நீங்களே என்ன கோர்ட்டுக்கு போக சொன்னாலும் நான் கோர்ட்டுக்கெல்லாம் போக போறது இல்லப்பா. முதல்ல நம்ம ரெண்டு பேரும் கிளம்பி அங்க போக போறோம்.
ஆ
அக்கா நிச்சயதார்த்தத்தையும் கல்யாணத்தையும் அமக்கலப்படுத்த போறோம்ப்பா.
சரிம்மா.
ம்.
சக்தி வா, ஏன் அங்கே நிக்கிற? என்னாச்சு சக்தி, ஏதாச்சும் பிரச்சனையா? எதுக்கு இப்போ கண் கலங்குற? சிவா ஏதாவது உன்னை திட்டினானா? அப்போ ஏன் உன் முகம் இவ்ளோ வாடி போயிருக்கு? கல்யாண பொண்ணுன்னா அந்த கலையோட சந்தோஷமா இருக்க வேண்டாமா?
என்ன மன்னிச்சிருங்கம்மா.
சக்தி, நான் மன்னிக்கிற அளவுக்கு நீ எந்த தப்பும் பண்ணலையே. ஆக்சுவலா உனக்கு பண்ண கொடுமைக்கு நான் தான் உன்னை பாக்குறப்பெல்லாம் மன்னிப்பு கேட்கணும்.
இல்ல அனிதாம்மா, நமக்கு சொந்தமான பொருள் நமக்கு இல்லாம போச்சுன்னா அதோட வலி எப்படி இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். உள்ள அழுத்தினாலும் அது எவ்வளவு ரணமா இருக்கும்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது.
நீ சொல்றது உண்மைதான் சக்தி. சிவா எனக்கு கிடைக்கலன்ற ஃபீலிங் எனக்கு ஒரு டைம் இருந்தது, ஆனா இப்போ இல்ல. சிவா உனக்கு சொந்தமான பொருள். இத்தனை நாளா உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்ச பாவத்துக்காக தான் ஆண்டவன் இப்படி ஒரு தண்டனைய எனக்கு கொடுத்திருக்கான்.
தயவு செஞ்சு இன்னொரு முறை நீங்க இப்படியெல்லாம் பேசாதீங்க. உங்களுக்கு எதுவும் ஆகாதுன்னு என் உள் மனசு சொல்லுது. இப்ப வரைக்கும் என் மனசு என்ன சொல்லுதோ அது எல்லாமே அப்படியே நடந்திருக்கு. என்னோட வாழ்நாள் முழுக்க நான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கம்மா.
அப்போ நான் என்ன சொன்னாலும் நீ செய்வியா?
என்னம்மா இப்படி கேட்டுட்டீங்க? என் உயிரை கொடுத்து உங்களை காப்பாத்துறதுக்கு இப்போ ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா கண்டிப்பா நான் அதை செய்வேன்.
கண்டிப்பா நீ எனக்காக உயிரை கொடுக்க தான் போற. என்ன புரியலையா? எனக்கு உன் குழந்தைய எடுத்து நான் கொஞ்சணும். உன்னால அதை பண்ண முடியுமா? ஏய் சக்தி, என்ன எல்லாத்துக்கும் எமோஷனல் ஆயிட்டு இருக்க? நான் என்ன அது வரைக்கும் உயிரோடவா இருக்க போறேன்? நான் சும்மா ஜாலியா தான் கேட்டேன்.
சக்தி,
ம், வா சிவா, கரெக்டான டைம்ல தான் வந்திருக்கேன்.
சக்தி, என்னாச்சு சக்தி?
அது ஒண்ணும் இல்ல சிவா சார்.
என்ன சிவா, உன்னோட சக்தியை பிரிஞ்சு உன்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியலையா?
ஏ அனிதா,
சிவா, ஆ, ம், இந்த ரெண்டு விரல்ல ஏதாவது ஒண்ணு தொடு.
ஏன் எதுக்காக நான் தொடணும்? ஏதாவது ரீசன் இருக்கா?
இங்க பாரு சிவா, விரல தொடுறதுக்கு முன்னாடி காரணத்தை வெளியில சொன்னா அது பலிக்காது. முதல்ல நீ தொடு, அதுக்கப்புறம் நான் சொல்றேன். ம் ஓ சிவா, சக்தி, பாத்தியா? உனக்கு ஆம்பளை புள்ள பொறக்குமா இல்ல பொம்பளை புள்ள பொறக்குமான்னு ரெண்டு விரல நீட்டி சிவாவத்தோட சொன்னா, ம் ரெண்டு விரலையும் சேர்த்து பிடிக்கிறான். அப்போ கண்டிப்பா உனக்கு ரெட்ட குழந்தைதான். ம் கஷ்டப்பட போறது நீதான் சக்தி, பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்கோ. சிவா, இப்போ நான் சொன்னது விளையாட்டுக்கு சொல்லல, என் மனசார சொன்னது. உனக்கு பொறக்க போற குழந்தைக்கு நீ அனிதான்னு என் பேரை வச்சா நான் செத்து போனாலும் ஏதாவது ஒரு ரூபத்துல உங்க ரெண்டு பேரோட வாழ்வேன்ல, சக்தி என்ன அம்மான்னு கூப்பிடுவேன்ல. கைய இருக்கு சக்தி, என்ன நீ? நீங்க ரெண்டு பேரும் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். அதுக்காக எல்லா ஏற்பாடும் நான் பண்ணி வச்சிருக்கேன். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் நீங்க சந்தோஷமா இருக்கிறத நான் கண்குளிர பார்க்கணும். அதுதான் என்னோட ஆசை. அத நீங்க ரெண்டு பேரும் நிறைவேத்துவீங்கல்ல?
கண்டிப்பா நான் நிறைவேத்துவேம்மா.
சரி சரி, நீங்க முதல்ல கிளம்புங்க. போய் ரெண்டு பேரும் ஃப்ரீயா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. எனக்கு உங்க கல்யாண வேலை தலைக்கு மேல இருக்கு, நான் அதை பார்க்கணும். போங்க.
சரி அனிதா.
போடி போ. ரொம்ப சந்தோஷமா இருக்கியா? இந்த சந்தோஷம்லாம் உனக்கு ரொம்ப நாள் நீடிக்காது. ஹ? நீ என்ன நினைச்சு கண் கலங்கி ஃபீல் பண்றியா? நீ கதி கலங்கி போற அளவுக்கு நான் அடிக்கல, என் பேரு அனிதா இல்லடி.
எனக்கு என்னமோ நீ ஆர்வ கோளாறுல இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கியோன்னு தோணுது.
ஏன் அத்தை, உங்களுக்கு ஏன் மேல நம்பிக்கை இல்லையா?
ஆ, பாதி நம்பிக்கை இருக்கு, ஆனா மீதி பயமா இருக்கு.
போதும் அத்தை, நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். நடக்க போறத தள்ளி நின்னு வேடிக்கை மட்டும் பாருங்க.
சொல்றத கேட்டு இவெல்லாம் திருந்த மாட்டா. இன்னும் பெருசா பட்டாதான் இவளுக்கெல்லாம் புத்தி வரும்.
அனிதா, நீ கேட்ட ப்ராடக்ட்டை கொண்டு வந்துட்டேன். என்னால இப்போதைக்கு இவ்வளவுதான் கலெக்ட் பண்ண முடிஞ்சது.
சரி, நீ எனக்கு இந்த ஹெல்ப் பண்ணதே ரொம்ப பெரிய விஷயம்.
சரி அனிதா. ம்.
அனிதா, நீ பண்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இப்ப எதுக்கு திரும்ப திரும்ப இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்க? உனக்கு என்ன உன் மனசுக்குள்ள பெரிய தியாகின்னு நினைப்பா?
அத்தை, நீங்க என்ன சொன்னாலும் எனக்கு அதை பத்தி கவலையே இல்ல. நான் பண்ற எல்லாத்துக்கு பின்னாடியும் ஒரு காரணம் இருக்கு, அது முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க. சக்தி, கொஞ்சம் இங்க வா.
ஆ சொல்லுங்க அனிதாமா.
முதல்ல வந்து உட்காரு.
இல்லம்மா, எனக்கு கிச்சன்ல நிறைய வேலை இருக்கு.
எல்லாம் ஒரு காரணமாதான். உட்காருன்னு சொன்னா உட்காரு. சக்தி, உட்காருன்னு சொல்றேன்ல, ஏன் வார்த்தைக்கு மரியாதை கொடுக்க மாட்டியா?
என்னம்மா இப்படி சொல்றீங்க?
அப்பனா முதல்ல உட்காரு. வா உட்காரு. கைய நீட்டு.
எதுக்குமா?
காரணம் சொன்னாதான் கைய நீட்டுவியா? கைய நீட்டு. காட்டு.
அம்மா என்ன பண்றீங்க? நீங்க போய் என் கைக்கு கோன்லாம் வைக்கணுமா?
ஏன் சிவா மட்டும்தான் உன் கைய பிடிக்கணுமா? நாங்களாம் உன் கைய பிடிக்க கூடாதா? சக்தி, கோன் வச்சு கையெல்லாம் செவக்கிறதுக்கு முன்னாடி சிவா பேர் சொன்ன உடனே வெக்கத்துல உன் முகம்லாம் செவந்து போச்சு.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல அனிதாம்மா.
அனிதா, எதுக்கு இதெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்க? இதுக்கெல்லாம் தான் ஆள் இருக்காங்கல்ல, அவங்கள வர வச்சு சக்திக்கு வைக்க சொல்லலாம்ல.
அத்தை, சக்திக்கு யார் வச்சாலும் அது நான் வைக்கிற மாதிரி வருமா? நீங்க சும்மா இருங்க.